எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் RMS astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மற்றற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபஹோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு RMS astro academy இன்றைய ஜோதிட பதிவை தருவதிலும், RMS astro அகாடமியில் பயிலப்போகிற மாணவர்கள் 16 விதமான செல்வங்களும் வாக்கு பலிதமும் பெற வேண்டி நான் என்றும் வணங்கும் கந்த பெருமானை வணங்கி இன்றைய பதிவை தருவதில் RMS astro academy இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறது. ஒரு ஜாதகர் வந்தார். இவர் ஆண். திசையை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு பலன்னு சொல்லணும். இவருக்கு தசாநாதன் 12இல் இருந்தார், புத்திநாதனும் 12இல் இருந்தார். அப்போ புத்திர பாவத்துக்கு 8ஆம் பாவமாக இருக்கிறதுனால நாங்கள் அவர்கிட்ட ஒன்று சொன்னோம். ஐயா, உங்களுக்கு மழலை சத்தம் கேட்கவில்லை, ஆனால் அதனால் மன வருத்தம் இருக்கிறதா என்று கேட்டோம். ஆமாம் என்றால் அதுக்கு தான் வந்திருக்கிறேன்னு சொல்லிட்டார். அப்போ 12ஆம் இடத்திலிருந்து ஒரு திசாநாதனும் புத்திநாதனும் சம்பந்தப்பட்டால் அது 5க்கு 8ஆ இருக்கிறதுனால குழந்தையை பற்றி பேசலாம் என்று RMS astro academy மாணவர்கள் இங்கே கவனிக்க வேண்டும். நம்ம பாடத்திட்டத்தில் இதை விரிவாக ஆராய்ஞ்சிருக்கோம். ஜாதகர் பிறந்தது 9/9/1986 7:40 AM Erode மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. கன்னி லக்னம், லக்னத்தில் கேது, சந்திரன் சுக்கிரன் துலாத்தில். RMS astro academy மாணவர்கள் கவனிக்க வேண்டும். சனி பகவான் 3ல, செவ்வாய் மாந்தி 4ல, குரு பகவான் 6ல, 7இல் ராகு, சூரியன் புதன் 12இல். சுக்லபக்ஷ சஷ்டி திதியில பிறந்திருக்காங்க. அப்ப மேசம் சிம்மம் திதி சூனிய ராசிகளாக வருகிறது. சூரியனும் செவ்வாயும் திதி சூனிய ராசி அதிபதிகளாக வருகிறார்கள். நவாம்சத்தில் ரிஷபலக்கணம், லக்னத்தில் குரு 2இல் மாந்தி, கேது 5இல், சூரியன் செவ்வாய் சனி துலாத்தில் இருக்காங்க. புதன் விருச்சகத்தில், சுக்கிரன் தனுசுல, ராகு மீனத்தில், சந்திரன் மேசத்தில் இருக்காங்க. இது நவாம்ச கட்டம். குரு தசை 12 வருஷம் இருக்கிறப்ப பிறந்திருக்காங்க. இப்போ புதன் தசை சூரிய புத்தி, புதனும் சுக்கிரன் சாரம், சூரியனும் சுக்கிரன் சாரம். புதன் தசாவில் சூரிய புத்தி.
இப்போ பார்த்தோன்னே நம்ம சொன்னோம், திசையை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு தான் பலனை சொல்லணும். நடக்கிறது லக்னாதிபதி 10ஆம் அதிபதி தசை, புதன் தசை. புதன் அஸ்தங்கமாகியிருக்கிறார், 12இல் மறைந்திருக்கிறார், திதி சூனிய ராசியில் இருக்கிறார், நிற்பது பூர நட்சத்திரம். சூரியனுடன் 12ஆம் அதிபதியுடன் திதி சூனிய ராசியில் அமர்ந்திருக்கிறார், அஸ்தங்கமாயிருக்கிறார். அடுத்தது இது 12ஆம் இடமா வருது இல்லைங்களா, சூரியன் புதன். அப்போ எந்த இடத்துக்கு 8ஆம் இடம்னு பார்த்தா 5க்கு 8ஆம் இடம். 5ஆம் அதிபதி சனி பகவான் 3இல் மறைகிறார், அனுச நட்சத்திரம். சரி, அடுத்தது குரு பகவானை பார்க்குறோம். குரு அவர் தன் வீட்டுக்கு 3இல் மறைகிறார், லக்னத்துக்கு 6இல் மறைகிறார், அவரும் சுயசாரமே. அப்போ இந்த விஷயங்களை பார்க்கிற பொழுது அவருக்கு புத்திர சோகம் இருக்கிறது. அதுக்கு என்ன பரிகாரம், அதுக்கு என்ன விஷயங்கிறது இந்த பதிவினுடைய இறுதியில் தந்திருக்கிறோம். 16 விதிகள் இருக்கு, 6 பாடல்கள் இருக்கு இந்த ஜாதகத்துக்கு. குழந்தை இல்லை காரணம் என்ன, இருக்கிறது காரணம் என்ன, அதுக்கு இருக்கு. காணொளி பார்ப்பவர்கள் தங்களுடைய ஜாதகத்தை குழந்தை இல்லை அப்படின்னா நீங்கள் அதை எடுத்து பொருத்தி பார்க்க வேண்டாம். ஏனென்றால் இந்த விதிகள், இந்த பாடல்கள் இந்த ஜாதகத்திற்கு மட்டுமே பொருந்தும். புலிப்பாணி 131வது பாடல். ஆரப்பா அயன் விதியை அறையக்கேழு அப்பனை அஞ்சுள்ளோன் ஆரோன் கூடில் சீரப்பா சென்மனுக்கு ஜென்மனுக்கு புத்திரதோஷம் சிவசிவா இது மூன்றில் சேர்ந்து நிற்க கூரப்பா கொடியோர்கள் கண்ணுற்றாலும் கொற்றவனே கொல்லிக்கு பிள்ளை இல்லை பாரப்பா பரமகுரு கண்ணுற்றாலும் பலனுண்டு பல தீர்த்தம் ஆடச் சொல்லே. இப்படி ஒரு பாடல். என்னன்னு கேட்டீங்கன்னா, அஞ்சுள்ளோன் ஆரோன் கூடில் அப்படின்னா புத்திரதோஷம் சொல்றாரு. 5ஆம் அதிபதியும் 6ஆம் அதிபதியும் 3இல் இருந்தால் புத்திரதோஷங்கிறாங்க. இங்க 5ஆம் அதிபதி 3இல் நிற்கிறார் தன்னுடைய சுயசாரத்தில். புத்திரகாரகன் குரு 6இல் மறைகிறார் தன்னுடைய சுயசாரத்தில். குருவுக்கு 10ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். இதை RMS astro academy மாணவர்கள் கவனிக்கணும். அப்ப குழந்தை உண்டு, தாமதமான புத்திர பாக்கியம். லக்னத்துக்கு 3ஆம் இடத்துல சனி பகவான் 5க்குரியவன் 3இல் மறைவது குற்றமே. புத்திரக்காரகன் தன் வீட்டுக்கு 3இல் மறைவது குற்றமே. ஆனால் இருவரும் தன்னுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறாங்க. குரு நிற்பது சனி பகவானுடைய வீட்டில், சனி நிற்பது செவ்வாய் பகவானுடைய வீட்டில். ஜாதக அலங்கார பாடல் 592. உதித்த ஒன்றைந்தாமாதி உற்ற ஒன்றை தூராமல் மதித்துதோர் நோக்கமின்றேல் மகவில்லை சுபர் அங்கீசத்தில் பதித்துரில் ஆயின் உண்டாம் பதி ஐந்தாமாதி பன்மூன்றில் விதித்திடும்படியே நிற்கில் மேவும் புத்திரதாம் அற்பம். 1ஆம் அதிபதியும் 5ஆம் அதிபதியும் வெவ்வேறு இடங்களில் இருந்து தன் வீட்டை பாராமல் இருந்தால் புத்திர தோஷம். இங்க பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி பார்க்கல, ஐந்தாம் அதிபதி மூன்றில் மறைந்து தன் வீட்டை பார்க்கிறார். அதனால இவர்களுக்கு புத்திரம் உண்டு. புத்திரம் எப்படி உண்டு? அதுதான் எளிய பரிகாரமாக சொன்னோம். இவர்களுக்கு எளிய பரிகாரமாக கோயில் குளங்கள் அதெல்லாம் நிறையா பண்ணிட்டாங்க. ஏடு படிக்காத ஏந்தல்களெல்லாம் நிறைய பரிகாரங்கள் சொல்லி கோயிலுக்கெல்லாம் போக சொல்லி நிறைய செலவு. அவங்களுக்கு ஒரு எளிய பரிகாரம் என்ன சொன்னோன்னு கேட்டோம்னா, ஜாதக அலங்காரம் 602, அதுவும் பாடல்ல இருக்கு. மைந்தர் தானங்கள் காரி புந்திதன் மனையதாக. மைந்தர் தானங்கள்னா அஞ்சாம் இடம், காரி புந்திதன் மனையதாக. சனி பகவான் வீடோ புதன் பகவான் வீடோக வந்து அந்த வீடதனை காரி குளிகனோடு அமர்ந்து பார்க்கில், அந்த வீட்டதனை காரினா சனி பகவான் குளிகனோடு அமரில் பார்க்கில், குளிகனோடு சனி பகவான் பார்த்தா அமர்ந்தால் சுந்தர தத்தனாவான், தத்து புத்திரனை எடுத்து வளர்த்தலாம். சுபர் பலமுடனே ஐந்தில் வந்திட ஐந்தோ நோக்கம் அற்றிடில் தத்ததாய் வாழ்வான். சுபர் ஐந்தாம் வீட்டில் இருந்தாலும் சுபர் பார்வை பெறாவிடில், அதை பாவர் பார்வை பெறாவிடில் அவர்கள் என தத்துப்புத்திர யோகத்தை அடைவார்கள் என்று சொன்னோம். அவர்களும் அவங்க மனசுல அதைத்தான் நினைச்சுக்கிட்டு வந்தாங்களாம். சார், நாங்கள் நிறைய கோயில் குளம் போயிட்டு வந்துட்டோம், இனி வந்து தத்துப்புத்திர யோகத்துக்கு தான் நாங்கள் போகணும் அப்படின்னாங்க. அதை நாங்கள் விரிவாக பாடல்கள் எடுத்து சொன்னோம். குறிப்பாக உறவு முறையிலிருந்து அவங்களுடைய அக்கா ரிலேட்டிவிலிருந்து தத்துப்புத்திர யோகம் வரும் என்று சொன்னோம். அவர்களும் ஒத்துக்கொண்டாங்க. எனவே சுருதிகளின்படி பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்பதற்கு என்னுடைய குருநாதர் வாக்குகள் பலிவிதமாவதற்கு மேலும் இது ஒரு மணிமகுடமாக இருக்கிறது. எனவே ஜாதகத்தை எடுத்த உடனே ஆதிபத்திய பலன், கிரக சேர்ந்த பலன், பார்வை பலன், சாரநாதன், வீடு கொடுத்தவர், நவாம்ச பலன், கோச்சார பலன், இது எல்லாம் எடுத்து சொன்னோம்னா தசாபுத்தியை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு பலன் சொன்னா நம்ம வெற்றி அடையலாம். எனவே ஒரு ஜாதகத்துல அந்த விஷயம் நடக்காமல் இருப்பதற்கு ஒரு பாவத்தில் பாவர்கள் இருக்க வேண்டும், அந்த பாவாதிபதி பலமிழக்க வேண்டும், அந்த காரக கோள் பலமிழக்க வேண்டும். எடுத்துக்காட்டாக அஞ்சாம் இடத்தில் பாவர் இருக்கணும். இங்க அஞ்சுல பாவர் இல்லை, அஞ்சாம் அதிபதி மூணில் மறைகிறார், அது குற்றம். ஆனால் தன்னுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறார். அப்ப புத்திரக்காரகன் குரு ஆறில் மறைந்தாலும் அவர் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்கிறார். இப்ப இதெல்லாம் விட ஒரு மிகப்பெரிய குறிப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, லக்னாதிபதி சப்போர்ட் பண்ணல, ஆனால் 12இல் மறைகிறார், அஸ்தங்கமாகிறார், சூரியனோட சேர்ந்து இருக்கிறார். ஆனால் அவரை குரு பார்ப்பதனாலும் லக்னாதிபதியும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. இதுல குரு பகவான் வக்ரம் பெற்று 12ஆம் இடத்தை பார்க்கறாங்க, சூரியன் அங்க இருக்கிறாரு, குரு வக்ரமாயிறார். அப்போ 12ஆம் அதிபதியும் குரு பகவானும் சமசப்தமாக இருந்து இருவரில் ஒருவர் வக்ரமானால் அந்த இல்லற சுகத்தினுடைய அடிப்படையில் கிடைக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி காலம் தாழ்ந்து கிடைக்கும். இது மாதிரி தத்துப்புத்திர யோகமாக கிடைக்கும். இவர்களுக்கு மேலும் ஒரு குறிப்பை சொல்லியிருக்கிறோம். ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் நீங்கள் மருத்துவர்களுடைய உதவியுடன் கடவுள் பிரார்த்தனையுடன் மனதளவில் மகிழ்ச்சி பொங்க இருங்கள். மழலை சத்தம் வரும் ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரைக்கும். அப்படி வரலைன்னா தத்துப்புத்திர யோகத்துக்கு போகலாம், கவலைப்படாதீங்கன்னு சொல்லி ஒரு எளிய பரிகாரமாக முருகன் குழந்தை வடிவில் இருக்கக்கூடிய, மலை மேல் இருக்கக்கூடிய, இப்போ குழந்தை வேலாயுத சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு முருகன் குழந்தை வடிவில் இருப்பார். அவரை செவ்வாய் தோறும் செவ்வரளி மலர் கொண்டு வழிபடங்கள் என்று சொல்லியிருக்கிறோம். பெரிய பெரிய விஷயங்கள்லாம் முருகனால் தீர்க்கப்பட்டிருக்கு. முத்தமிழ் முருகன் தத்தமிழ் தந்தமிழ் செந்தமிழ் பேசுகிற மழலை தந்தருள்வான் என்று சொல்லியிருக்கிறோம். கண்டிப்பாக எம்பெருமான் முருகப்பெருமான் தன்னுடைய அருளால் இவர்களுக்கு மழலை செல்வத்தை தருவாங்க. ஒரு சில காரணத்தினால நடைபெறாமல் அல்லது காலம் தாழ்த்தி போச்சுன்னா அவங்க பொறுமையாக இருக்க மாட்டாங்க அந்த ஜாதகர். அதனால தத்துப்புத்திர யோகத்துக்கு போகலாம்னு இப்பயே முடிவு பண்ணிட்டாங்க. இருந்தாலும் காலம் கனிந்து இருக்கிறது. தாமத புத்திர காலம் அவங்களுக்கு சொன்னோம். இருந்தாலும் அவங்க மனசு ஏற்றுக்கல. இவ்வளோ வருடங்கள் ஆயிடுச்சு சார், இனிமேல் எங்கேன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட காலத்தை அவங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். அவங்க அது வரைக்கும் பொறுத்திருந்தால் அது அவர்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி, அது அவங்களுடைய பொறுப்பு. இல்லை சார் நாங்கள் தத்துப்புத்தத்துக்கு போகிறோன்னாலும் தவறு ஒன்றும் இல்லை. எப்படி இருந்தாலும் அவர்கள் வீட்டில் மழலை சத்தம் கேட்டே தீரும் என்று சொல்லி இன்றைய பதிவை என்னுடைய குருநாதர் திருவடிகளிலும் RMS astro academy மாணவருடைய திருக்கரங்களிலும் ஒப்படைக்கிறேன். நன்றி.